நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவேன்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு 71. தலைப்பு குறிப்பறிதல். குறிப்பறிதல் அப்படிங்கிறது அரசர் கருதிய அதனை அவர் கூறாமல் அறிதல். இது மன்னருக்கு சேர்ந்து ஒழுகுவதற்கு இன்றியமையாதது அப்படின்னு தெய்வப்புலவர் சொல்றார். இதுக்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் பார்த்தீங்கன்னா, துப்பானறிந்தனே ஐயப்படாது அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்ப கொளல் அப்படிங்கிற குறளை எடுத்திருக்காரு. இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சமும் ஐயப்படாத வகையில் பிறர் உள்ளத்தில் இருக்கிற எண்ணங்களை உணர்ந்து அறிந்து கொள்ளக்கூடிய வரை தெய்வத்தோடு சமமாக கருத வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கு உள்ள அர்த்தம். இதற்கு முனிவர் கூறியிருக்க செய்யுள் பார்த்தோம்னா, அப்பூதியார் மறைத்தும் வாகீசர் அக்கரவை துப்பான் அறிந்தனரே சோமேசா விப்புவியில் ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்ப கொளல் அப்படின்னு சொல்றார். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நில உலகத்துல ஒருவன் மனத்தின் கண் நிகழ்வதனை ஐயப்படாது ஒரு தலையாக உணர வல்லானை மகனே ஆயினும் தெய்வத்தோடு ஒப்ப நன்கு மதிக்க அப்படின்னு சொல்றாரு. உதாரணம் எடுத்து சொல்றாரு, அப்பூதி நாயனார் மறைத்து வைத்தும் திருநாவுக்கரசு நாயனார் புதல்வனை பாயினுட் பெய்து மூடி புறமனை மூன்றிலில் மறைத்து வைத்து அக்கரவினை அங்கணர் அருளார் அறிந்தார் அப்படின்னு எடுத்து சொல்றார். உடம்பு முதலியவற்றான் ஒவ்வானாயினும் பிறை நினைத்தது உணரும் தெய்வத்தன்மை உடைமையின் தெய்வத்தோடு ஒப்ப அப்படின்னு சொல்றார். இது கதை நம்ம பார்த்தோம்னா, திருநாவுக்கரசு சுவாமிகள் இடத்துல பெரும் பக்தி வச்சிருந்தாரு அப்பூதி அடிகள். ஆளுடை அரசுடைய திருநாமம் இட்டு மடம், தண்ணீர் பந்தல் முதலியன அமைத்தார். தம் புதல்வர்களுக்கும் அவர் திருப்பெயரை சூட்டினார். ஒரு சமயம் அப்பர் பெருமான் அப்பூதி அடிகளுடைய ஊராகிய திங்களூர் வழியாக வரும்போது தமது பெயரால் தண்ணீர் பந்தல் முதலியன அமைந்திருக்கிறத கண்டாரு. அப்பூதி அடிகளார் திருமனைக்கு எழுந்தருளினார்.
அப்பூதி அடிகளாரும் அப்பர் பெருமானை போற்றி வணங்கி திருவமுது செய்ய வேண்டினார். அவரும் தம் மனைவியாரும் திருவமுது சமைத்து தம் புதல்வர்களுள் மூத்தவனை அழைத்து அடியார் அமுது செய்தருளும் பொருட்டு வாழை குருத்து ஒன்று கொண்டு வரும்படி ஏவினார். அவன் வாழை குருத்தினை எடுக்கையில பாம்பு தீண்ட அவனோ விடத்தின் வேகத்தையும் விஞ்சும் வேகங்கொண்டு அடியார் அமுது செய்தருளுதல் தடைப்படா வண்ணம் விரைந்தோடி வந்து வாழைக்குருதினை அன்னையிடம் கொடுத்து மறைந்தான். அடிகளும் மனைவியாரும் நாயனார் அமுது செய்ய தடை வருமோ என அஞ்சி சவத்தை மறைத்து வைத்து நாயனாரை அமுது செய்த அருளி வேண்டினர். நாயனார் யாவருக்கும் திருநூறு வழங்கும்போது மூத்தவனை எங்கே என்று கேட்க, இப்போது அவன் உதவான் என்று அடிகள் கூறவும் நாயனார் உண்மையினை குறிப்பால் உணர்ந்தார். அவனை காண வேண்டுமென நாயனார் எண்ணுவதாலே அடிகளும் மனைவியாரும் சவத்தை காட்டினர். நாயனார் அருட்பதிகம் பாட மகன் உறக்கத்தினின்றும் எழுபவன் போல எழுந்தான். அடிகளும் மனைவியாரும் தம் புதல்வனால் நாயனார் திருவமுது ஏற்று அருள தாமதமாகிவிட்டதே என்று சிந்தை கொந்தனர். இது பெரிய புராணத்துல சொல்லி இருக்கிறது. பெரிய புராணத்துல இதை சொல்லும்போது சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்றாருன்னா, பெறலரும் புதல்வன்றனை பாயினுட் பெய்த்து மூடி புறமடை மூன்றி பாங்கோர் புடையினின் மறைத்து வைத்தே அறவிது தெரியா வண்ணம் அமுது செய்விப்போம் என்று விரலுடை தொண்டனார் பால் விருப்போடு விரைந்து வந்தார். அவ்வூரை கேட்டபோதே அங்கணர் அருளாளன்பர் செவ்விய திருவுள்ளத்தோர் தடுமாற்றஞ் சேர நோக்கி, இவ்வூரை போராதென் உள்ளம் என் செய்தானீர் கொன்றுண்டால் மெய்விரித்துரையும் என்ன விளம்புவார் விதிர்ப்புற்றஞ்சி அப்படின்னு அப்பூதியடிகளாருடைய வரலாறு சொல்லும்போது சேக்கிழார் பெருமான் இப்படி இதை வந்து நமக்கு சொல்றாரு. பொழிப்புரையை ஒரு வாட்டி பார்த்தோம்னா, அப்பூதியடிகள் என்பவர் மறைத்து வைத்தும் திருநாவுக்கரசர் அந்த மறைப்பினை திருவருள் வலிமையால அறிந்தார். ஆகையால் இந்த பூமியில ஒருவன் மனத்தின் கண் நிகழ்வதனை ஐயங்கொள்ளாமல் துணிவாக அறிய வல்லவனை தெய்வத்தோடு ஒப்ப நன்கு மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுள பார்த்தோம்னா, அப்பூதியார் மறைத்தும் வாகீசர் கரவை துப்பான் அது அறிந்தனரே சோமேசா விப்புவியில் ஐயப்படா அது அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக் கொளல். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.